நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை நான்கு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று ஜூலை ஐந்து கூடுதல் பரப்பிலே மழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில நல்ல மழைப்பொழிவு பல இடங்களிலே பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி கூட, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல், அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், இன்னும் ஈரோடு மாவட்டம், அதாவது நீலகிரி மாவட்ட மழை, ஈரோடு, கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியோட கிழக்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால். காரைக்கால் கூட ஒதுக்கியிருக்கலாம். ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் கனமழை. அதே போல ஈரோடு மாவட்டம் ஒட்டியுள்ள பகுதிகளில் கனமழை. ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம் விளா விளாத்திக்குளம் மற்றும் அருப்புக்கோட்டை இந்த பகுதி விருதுநகர் மாவட்டம், இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. ஒட்டஞ்சத்திரம் கூட நல்ல மழைப்பொழிவு. ஒட்டஞ்சத்திரம் நாம் அறிவிக்கப்பட்ட இடத்துல கூட அருகருகே ஒதுக்கினாலும் கூடுதல் குறைவுடன் நல்ல மழைப்பொழிவு. இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இமயமலையை ஒட்டிய பகுதிகளில் நீண்ட வாக்கிலே இணைப்பு சுழற்சியுடன் கூடிய காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி தான். இது தொடர்ந்து கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா வழியாக தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கிறது. கேரளா வழியாக குறைந்த அளவிலே பத்து சதவீத அளவிலே தென்மேற்கு பருவக்காற்று நுழைகிறது.
நுழையும் பொழுது கேரளாவிலேயே பகலில அடிக்கக்கூடிய வெப்பத்தால் அங்கிருந்தே அந்த ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து மலைக்கு மேலே கிழக்கு நோக்கி வந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில கடுமையான ஒரு புழுக்கம் வெயிலுடன் லேசான காற்றுடன் வானிலையை அமைத்து கொடுத்து அந்த வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கிழக்கே வரும்பொழுது மலைகளிலே மழைப்பொழிவை முதலிலே மதிய மாலையில உண்டு பண்ணி பிறகு கிழக்கு மற்றும் தென்கிழக்கு காற்று கடலோர மாவட்டங்கள் தொடங்கி உள்ளே வரைக்கும் சந்திப்பை ஏற்படுத்தி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றை எதிர்த்து குளிர்வித்து நல்ல மழை பொழிவை நேற்று கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் அதே போல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு பரப்பில் குறைந்திருக்கும் நேற்றை விட. நாளை நாளைய மறுநாள், அதாவது எட்டு ஏழு எட்டு தேதிகளில், அதாவது ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளும், ஞாயிறு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு, திங்கள் குறைவான பரப்பு. ஆனால் டெல்டாவை விட வடகடலோரம் வடவுள் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பு. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கும், நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட பகுதி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் கொஞ்சம் கனமாக பரவலாக, கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய மதுரை வடக்கு, திண்டுக்கல் மற்றும் அப்படியே சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமையும் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி மழை வாய்ப்பு தமிழ்நாட்டிலே குறைவு என்றாலும் ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் அது நீண்ட நேரம் பெய்யாது. நேற்றைய மழைப்பொழிவு அதிக வெயில் காரணமாக காற்றுடன் பொழிந்தது. சில இடங்களிலே காற்றுடன் சாரலோடு போனது. சில இடங்களிலே காற்றுடன் கனமழை பொழிவை கொடுத்தது. சில இடங்களிலே வெறும் காற்று மட்டும் தூறலோடு கொடுத்து விட்டு சென்றது. சில இடங்களிலே காற்றுடன் குளிர்ந்த ஒரு சாரல், இதமான வெப்பம் இருந்தது. இன்றைக்கும் அதே போல் இருக்கும். ஆனால் இன்றைய விட நாளை ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் திங்கட்கிழமையும் கூடுதல் வாய்ப்பு. செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி மழைக்கு வாய்ப்பு குறைவு, ஆனால் இருக்கும், மிக குறைந்த பரப்பில் இருக்கும். அது பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களிலும் வட கடலோர மாவட்டங்களிலும் இருக்கும். உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். டெல்டாவு கூட இருந்தாலும் கடுமையான மேக மிரட்டலுடன் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவு கடக்கும்.
ஆகவே எந்தவித பாதிப்பும் இருக்காது. சுப முகூர்த்தங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளில் இருப்பவர்கள் அச்சப்பட தேவையில்லை. ஒன்பதாம் தேதி மாலையில மேகங்கள் உருவானாலும் பெரிய அளவிலே மழை தராது, அது அப்படியே கலைந்து போய்விடும் அல்லது தூறலை கொடுத்து விட்டு போகும். ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி அதே போல், பதினோராம் தேதியும் அதே போல். பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு படிப்படியாக அந்த வளிமண்டல சுழற்சியானது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையோரத்திற்கு நெருக்கமாக வந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாக உருவாகி தென்மேற்கு பருவக்காற்றை மெல்ல தீவிரப்படுத்த இருக்கிறது. ஆக முதல்ல வளிமண்டல சுழற்சி உருவாகும் பொழுது தமிழ்நாட்டிலே பனிரெண்டாம் தேதி மழை பொழிவு, வெப்பச்சலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களிலே மாலை இரவு நேரங்களிலே கொடுக்கும். இப்ப இருக்கிற இதே அமைப்பு தான் மீண்டும், அதாவது நேற்று பெய்தது போல் மீண்டும் இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் கொடுத்து பிறகு ஒரு தீவிரம் குறைந்திருந்தாலும் பனிரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்கும். அது கடலோரத்திற்கு கூடுதல் கொடுக்கும். காரணம், வங்கக்கடலின் வளிமண்டலத்திலே காற்று சுழற்சி ஏற்பட்டு மேற்கிலிருந்து வருவதை எதிர்த்து தடுத்து தேக்கி கடலோர மாவட்டங்களிலே பனிரெண்டாம் தேதியிலிருந்து மழை பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. அது மாலை இரவு தான், சற்று கூடுதல் நேரம் மழை பொழியும். இப்ப வருதா கால் மணி நேரத்தில் போய்விடுகிறது என்றால் அது நீடித்து நின்று கொஞ்சம் கூடுதல் நேரம் பொழியும். காரணம், வளிமண்டல சுழற்சி தேக்கும் என்பதனால, எதிர்க்கும் என்பதனால. அடுத்தபடியாக அந்த மழை பொழிவு மெல்ல அப்படியே இருந்துட்டே இருந்து கொண்டே இருக்கும். பதிமூன்று பதினாலு தேதியெல்லாம். பதினைந்தாம் தேதி அது ஒடிசா கடலோரம் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளிலே காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவிலே தீவிரப்படுத்த இருக்கிறது என்ப என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில ஜூலை பதினைந்து முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும், ஜூலை இருபதிலிருந்து இன்னும் தீவிரமடையும் என்றும், ஜூலை இறுதியிலே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும், அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் என்றும், ஆடி பெருக்கிலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதியில கேஆர்எஸ் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும், கபினி அணை வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள் கபினி அணை நிரம்பும் என்றும், தற்பொழுது மூவாயிரம் கனஅடி கபினிக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நிரம்புவதற்கு இன்னும் இரண்டு டிஎம்சி தேவை. அதாவது ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இருபத்தி ரெண்டாயிரம் கனஅடி அல்லது நாள் ஒன்றுக்கு பதினோராயிரம் கனஅடி ரெண்டு நாள் வந்தாலே நிரம்பிடும். ஆனால் இப்பொழுது மூவாயிரம் வருகிறது. மூவாயிரமும் தேக்கப்பட்டால் ஆறு நாள் ஏழு நாளில் நிரம்பும். ஆனால் மூவாயிரமும் திறக்கப்படுவதனால் நிரம்புவது தாமதம் ஏற்பட்டாலும் நீர் வரத்து மூவாயிரம் காவிரியிலே கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக கபினியும் கேஆர்எஸும், அதாவது கபினி ஒரு வாரத்தில் நிரம்புவதற்கு வாய்ப்பு, திறக்கப்பட்டு கொண்டே இதே மூவாயிரம் திறந்தால் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் ஆடி பெருக்கிலே கேஆர்எஸ் நிரம்புவதற்கு வாய்ப்பு. அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அதிலிருந்து மெல்ல மேட்டூருக்கு தண்ணீர் கிடைக்க தொடங்கும். ஆக மேட்டூரில் இருப்பு மிக குறைவாக இருக்கிறதுனால மிக விரைவாக நிரம்பி விடாது. காரணம், தொண்ணூற்றி மூன்று டிஎம்சி இருப்பு கொண்ட கொள்ளளவு கொண்ட மேட்டூரில் தற்பொழுது பன்னிரெண்டு டிஎம்சி தான் இருக்கிறது. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நான்கு மணி நேரம் வந்தால் ஒரு டிஎம்சி. ஆகவே பனிரெண்டு டிஎம்சி இருப்பை ஒரு டிஎம்சி பதிமூன்றாக மாற்ற வேண்டும் என்றால் பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நான்கு மணி நேரம் வர வேண்டும். இப்படி மெல்ல கர்நாடகாவிலிருந்து நீர்வரத்தை கொடுத்து ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேல் ஆகஸ்ட் இருபது அல்லது ஆகஸ்ட் இறுதிக்குள்ளர ஐம்பது டிஎம்சியை திறக்கும் அளவிற்கு, அதாவது காவிரி பாசனத்திற்கு, டெல்டா பாசனத்திற்கு திறக்கும் அளவிலே திறக்கும் சூழலை ஏற்படுத்தும் வகையிலே தேவையான நீர் இருப்பை, அதாவது ஐம்பது டிஎம்சி என்கின்ற அளவை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினைந்து தேதிக்கு மேல் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இறுதிக்குள் ஒரு ஐம்பது டிஎம்சியை எட்டும் மேட்டூர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் அக்டோபரில் கண்டிப்பாக மேட்டூர் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்பொழுது சூழ்நிலைப்படி. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மேட்டூர் ஆகஸ்ட் இறுதியில் நிரம்பினாலும் அது அப்பொழுது திறக்கப்பட்டால் அது குறுவைக்கும் சம்பாவிற்கும் இடைப்பட்ட ஒரு காலமாகிவிடும் என்பதனால வடகிழக்கு பருவமழை காலத்தில் பயிர்கள் சிக்காத அளவில் வழக்கமான குறுவையை விட்டு அடுத்து போக சாகுபடியை செய்ய வேண்டுமே தவிர தண்ணீர் திறந்து விடப்பட்டு விட்டது என்று திடீரென்று பருவம் தப்பி பயிர் செய்து விடக்கூடாது என்பதை நினைவில் கொண்டு, ஆனால் மேட்டூருக்கு ஏறுமுகம் ஆகஸ்ட் மூன்றிலிருந்து கிடைக்கும். ஆகஸ்ட் இறுதிக்குள் திறக்கும் அளவிற்கு நீர்வரத்து கிடைத்துவிடும். ஆகஸ்ட் இருபது பதினைந்து தேதியில் கண்டிப்பாக ஒரு ஐம்பது டிஎம்சி அளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால தொடர்ந்து வானிலை மாறுதல், வானிலை துல்லியம், அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.